ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Ulti Boss. ரொம்ப ஒரு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வெளியே ஒர்க் இருந்தது. காலையிலேருந்தே வெளியே தான் இருந்தேன். அதனால் அப்டேட் கொடுக்க முடியல. Really sorry. உள்ளே நடந்திருக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து நம்ம சோஷியல் மீடியா வழியாகவும் ட்விட்டர் வழியாகவும் தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம வந்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Ulti Boss சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப தாறுமாறா, ஐ மீன் ரொம்பவே வந்து ஒரு ஒரு புயல் புயல் சொல்ல முடியாது, ஒரு புகஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு கேமாக தான் இன்னைக்கு ஃபுல்லாகவே இருந்திருக்கு. ஐயோ என்ன எப்போ நடக்குமோ, என்ன எங்கே நடக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டத்திலேயே தான் இன்னைக்கு ஃபுல்லாக கேம் இருந்திருக்கா சொல்லப்படுது. மிஸ் பண்ணிட்டேன். சரி பரவாயில்ல, நைட்டு ஃபுல் எபிசோட் பார்த்து ரிவ்யூ போடுறேன். என்னென்ன வருதுன்னு தெரியாது, பட் பார்ப்போம். இந்த வீடியோ கீழே வந்து நீங்கள் இன்னைக்கு மேலே பார்த்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து மென்ஷன் பண்ணுங்க. அதை தேடி கண்டுபிடிச்சு நான் என்னன்றதை பார்த்துறேன். ஸோ இது வரைக்கும் இப்போ சோஷியல் மீடியாவில் இருக்க அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது தொண்ணூற்றி ஏழு கற்கள் என்னமோ சேர்த்து வந்து ஜெஃப்ரியோட டீம் வந்து கடைசியாக நான் பார்த்த அப்டேட் வரைக்கும், அதுக்கப்புறம் நிறைய எடுத்திருக்காங்களான்றது தெரியல, அது பார்த்த வரைக்கும் முன்னிலையில் இருக்காங்க. முத்துக்குமரன் அவங்க டீம் இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஓரளவுக்கு கற்கள் சேர்த்திருக்காங்க. இதுல இருந்து ஒரே ஒரு டீம் விஜே விஷால் அருண் சௌந்தர்யாவை கொண்ட ஒரே ஒரு டீம் வந்து எவிக்டா இருக்கிறதா தெரியுது அந்த ஆட்டத்துல இருந்து. ஓகே, ஏன்னா அவங்க அந்த கல் எடுக்கிறதுக்கே போல ஒரு ஸ்டேஜுக்கு மேல வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஓரளவுக்கு அடிபட்டுருச்சு, அருணுக்கு விஜே விஷாலுக்கு அடிபட்டுருச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யாவும் ஒரு எஃபர்ட் போடாதனால ரெண்டு ரவுண்டு வரைக்குமே பிக் பாஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்தும் இவங்க எந்த எஃபர்ட்டும் போடாதனால பிக் பாஸே அனௌன்ஸ் பண்ணி அவங்கள வந்து வெளியேற்றிட்டதா ஒரு நியூஸ். நான் லைவ்ல பார்க்கல. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் விஜே விஷால் கதறி அழுகுறாரு. எதுக்காக? இவங்க ஆடுற ஆட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்பவே ரஃபா இருக்கு. அந்த கல்லு அவங்க தொண்ணூத்தி ஏழு கல் அடிக்கிறாங்களே, அந்த கல்லை போய் முத்துக்குமரன் போய் தள்ளி விட, அப்புறம் போய் கல் எடுக்க போகும்போது வந்து நம்ம அன்சிதா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மஞ்சரியை போட்டு ஒரு லாக்கு போட்டு பிடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அங்கே இங்கே எல்லாருமே மாத்தி மாத்தி விளையாடும் போது ஒவ்வொருத்தருடைய ஒரு அந்த அந்த விளையாட்டை பார்க்கும் போதும் அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது என்னடா இவ்வளவு ரஃபா விளையாண்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. அது ஒரு சைடு ஓடிட்டு இருக்கு. விஜே விஷால் பாத்தீங்கன்னா கேப்டனா இருந்துகிட்டு இந்த விளையாட்டு இப்படி விளையாடாதீங்கடா, பாக்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குடா அப்படின்ற மாதிரி அழுகிறது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு புரியல. இவங்க அருண் அண்ட் விஜே விஷால் என்ன ட்ரை பண்றாங்க, இந்த விளையாட்டு வந்து இப்படி விளையாட வேண்டிய விளையாட்டு தான் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களை? உங்களுக்கு எனக்கு வந்து நான் மற்றவங்களை பத்தி இது இல்லை, எனக்கு ஒரு கன்ஃபியூஷனாவே இருக்கு. அருணும் அதே தான் பண்றா, விஜே விஷால் அதே தான் பண்றா, சௌந்தர்யா அதே தான் சொல்றாங்க, இப்படி விளையாட வேண்டாம், அப்படி விளையாட அது விளையாட வேண்டாம், அப்படி வேண்டாம், அப்படி வேண்டான்னு. இன்னைக்கு ஜெஃப்ரி வந்து தீபக் வந்து தள்ளி விட்டார் இல்லையா, அதையும் வந்து சௌந்தர்யா எனக்கு தெரிஞ்சு வந்து தீபக்கோட பிரச்சனை தான் சொல்ல. ஜெஃப்ரி வந்து தீபக்கை தள்ளினா, ஆனா விழுந்தது தீபக் பிரச்சனை தானே, தீபக் தானே காரணம் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த விளையாட்டோட புரிதலே இல்லாத ஒரு சில ஆட்கள் இருக்காங்களோன்னு தோணுது. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அது அப்படித்தான் இருக்கும், காலங்காலமா அப்படித்தான் இருந்திருக்குன்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இவர் ஏன் தேம்பி தேம்பி அழுகுறாருன்னு தெரியல விஜய் விஷால். எதுக்காரா விட்டுருங்களா, இப்படி விளையாடாதீங்களா, இப்படி விளையாட வேண்டிய விளையாட்டே கிடையாதுடா இது. அருணும் சைட்ல டே ஏன்டா எப்படி பண்றீங்க, ஏன்டா ஏன்டா இப்படி விளையாட வேண்டிய விளையாட்டே கிடையாதுடா அப்படின்னு அடிக்கிறாங்க, அடிச்சு ஊன்றாங்க. சரி, எப்படி தான் விளையாட வேண்டிய விளையாட்டு எனக்கு தெரியல.
விஷால் இவ்வளவு தூரம் அழுகுறாரு, அந்த கிளிப்பிங் பார்க்கும்போது நமக்கே கஷ்டமா இருக்கு. இவ்வளவு தூரம் தேம்பி தேம்பி ஐயோ பயங்கரமா இவ்வளவு தூரம் அழுகுறதுக்கு அதுல என்ன இருக்கு? என்னதான் பண்ணணும்? இப்ப நீங்க வந்து ஒரு கேம் ஆட தானே உள்ள வந்திருக்கீங்க, அடிப்படுது அதெல்லாம் தாண்டி இந்த கேம்ல அப்படித்தானே சி இதா விளையாடணும், ப்ரொடெக்டடா விளையாடணும். ஜெஃப்ரி மாய் வந்து காட்டு மிராண்டியா விளையாடக்கூடாது. பட் இருந்தாலும் எ- என்ன சொல்றது, அந்த அந்த லாக்கு போடுறது, இந்த விஷயங்கள் போடுறது, ஒரு ஆளை பிடிச்சு வைக்கிறது, இதெல்லாம் தான் விளையாட்டு. ஓகே, இந்த விளையாட்டு அப்படிதான் இருந்திருக்கு. விளையாடணும், பட் வந்து கொஞ்சம் பார்த்து கவனமா விளையாடணும். பார்த்து விளையாடுங்க, கவனமா விளையாடுங்கடா, ஏ சூப்பர், ஏ ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் தான், அந்த மாதிரி இருந்தா பரவாயில்ல. இவன் ஏன் அழுகுறாங்க, ஏன் இதை வந்து ரொம்ப இமோஷனல் ஆக்குறாங்க, ஏன் இப்படி ஒரு டிராமா பண்றாங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா இல்லை உங்களுக்கு அப்படி இருக்கான்றத சொல்லுங்க. எனக்கு புரியல, சத்தியமா எனக்கு புரியல. கருத்துக்களை என்ன பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், இப்போ சௌந்தர்யா, விஜே விஷால், அருண் இவங்க மூணு பேர் ஒரு டீம்ல இருந்திருக்காங்க. இந்த தோல்வின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த இது வெளியே போயிட்டாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இத இந்த ஒரு இப்ப இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனை சௌந்தர்யா பொறுப்பெடுத்துக்குவாங்களா? நம்ம விளையாடல அதனாலதான் இது தோத்தோம் அப்படின்ற பொறுப்பெடுத்துக்குவாங்களா? இல்ல இதையும் முத்துக்குமரன் மேல குற்றம் சாட்டுவாங்களான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.